Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 7th standard மேக்ஸில் நாலாவது டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், அதாவது நேர்மாறல் எதிர்மாறல் நம்ம படிச்சிருப்போம்ல அதுதான். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி 7th 3 topic வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எண்ணியல் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அளவைகள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. முன்னாடி வீடியோவில் இயற்கணிதமும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி 6த்தும் வந்து நம்ம முடிச்சாச்சு மேக்ஸ் டாப்பிக்கு. ஸோ யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க 6th maths 7th maths வந்து கண்டினியூவாக பார்க்கணும், டாபிக் வைஸாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் இருக்குது. வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி டாபிக் வைஸாக பாருங்கள். நம்ம கொடுக்குற சம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கொஷினில் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் இதுவரை எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ ஸோ அதிலிருந்து டாபிக் ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ் தான் பயிற்சி கணக்கு, எடுத்துக்காண்ட கணக்கு ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், அதாவது நேர்மாறல் அப்படின்னா ஒரு பொருள் அதிகரித்ததுன்னா அதனுடைய ஒரு பொருளோட எண்ணிக்கையும் அதிகரித்து அதன் விலையும் வந்து அதிகரிக்குது. அதாவது ரெண்டுமே வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது அல்லது ரெண்டுமே வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது வந்து நேர்மாறல், நேர் விகிதம். ஓகேங்களா? நேர் விகிதம். அது இல்லாமல் ஒரு பொருளோட விலை கூடும்போது எண்ணிக்கை குறையுது, இந்த மாதிரி வந்தது அப்படின்னா எதிர்மாறல், ஆப்போசிட். ஓகேங்களா? இது ரெண்டு தான் தெரிஞ்சால் இதுபடி தான் எல்லா சமுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொஷின் பார்க்கலாம். 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதேபோல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து 24 பென்சில் வந்து இருக்குது. 6 குழந்தைகள் வந்து இருக்காங்க, சமமாக பிரித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி 18 குழந்தைகள், 6லேருந்து குழந்தையோட எண்ணிக்கை 18 ஆயிருது. அப்போ 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களினுடைய எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ குழந்தைகளுடைய எண்ணிக்கை கூடும்போது பென்சில்களோட எண்ணிக்கை என்னதான் செய்யும்? கூடும். அப்போ இது வந்து என்ன மாறல் அப்படின்னா நேர்மாறல். ஓகேங்களா? குழந்தைகள் எண்ணிக்கை 6, அந்த 6 குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில்கள்? 24. அப்போ குழந்தைகளினுடைய எண்ணிக்கை 18 ஆகும்போது எத்தனை பென்சில்கள் தேவை? ஓகேங்களா? இது நேர்மாறல். இந்த மாதிரி கணக்கு வந்ததுன்னா ரெண்டையுமே வகுத்து போடணும். ஸோ 6/24 = 18/x. So அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். எக்ஸ் வந்து மேலே போயிடும். 6x = 18 × 24 சுருக்கி போட்டிங்கன்னா 72 ஆன்சர். 72 பென்சில்கள் வந்து தேவை. ஓகேங்களா? நேர்மாறல்னா டிவைட் பண்ணி போடணும், அதை அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 15 அட்டைகளின் மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய 2.5 கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும்? இது பார்த்திங்கன்னா 15 அட்டை தான், ஆனால் 50 கிராம் வந்து இருக்குது. அப்போ 50 கிராமில் 15 அட்டை இருக்குன்னா 2.5 கிலோனா எப்படி இருக்கும்? அட்டையோட எண்ணிக்கையும் கூடத்தானே செய்யும். ஓகேங்களா? அப்போ இதுவும் வந்து நேர்மாறல் தான், நேர் விகிதத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? இங்கே கிலோகிராம் கிராம் கொடுத்தனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராமுக்கு மாற்றிக்கலாம். 2.5 கிலோகிராம் அப்படின்றது 2.5 இன்ட்டு, அதாவது 1000 10,000 1000 கிராம் தான் வந்து ஒரு கிலோகிராம். அப்போ 2.5 இன்ட்டு 1000 போடும்போது 2500 கிராம் வந்துடுது. இப்போ கணக்கு செய்யலாம். அட்டைகளோட எண்ணிக்கை 15ஆக இருக்கும்போது எடை வந்து 50 கிராம். அப்போ 2500 கிராம் அட்டை எடை வந்து இருக்குது அப்படின்னா ஸோ அட்டைகளுடைய எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை தான் வகுத்து போடணும். ஓகேங்களா? வகுக்கிறதெல்லாம் தெரியும்ல. 50x equal to 15 into 2500 cross multiple போடுவோம். எக்ஸ் அந்த சைடு வச்சுக்குவோம், 50 அந்த சைடு வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து எவ்வளோனா 750 அட்டைகள் வந்து 2.5 கிலோகிராம் எடையில் இருக்கும். ஓகேங்களா? மூணாவது கணக்கு, ஒரு மகிழுந்து 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 2 மணி 30 நிமிடங்கள். அதே மகிழுந்து 210 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் நேரம் எவ்வளோனா 2 மணி 30 நிமிடம். இது வந்து நம்ம நிமிடத்துக்கே மாற்றிக்கலாம். 2 மணின்றது 1 மணி அப்படின்றது 60 நிமிடம், 2 மணின்றது 120 நிமிடம். இங்கே 30 நிமிடம் கொடுத்துருக்கனால 120 + 30 150 நிமிடங்கள். 1 கிலோமீட்டர் கடக்க ஆகும் நேரம்னா 90க்கு 150, 150 நிமிடங்களில் 90 கிலோமீட்டர் வந்து போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம எழுதிக்கிறோம். ரெண்டாவது 210 கிலோமீட்டர் கடக்க எவ்வளோ நேரம் ஆகும்னா இப்போ என்ன பண்ணோம், 210 பெருக்கி போடணும். அப்போ 210 இன்ட்டு 150/90 அடிச்சு போட்டிங்கன்னா 350 நிமிடம். ஸோ இப்போ இந்த 350 நிமிடம் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம மணிக்கா மாற்றணும் இல்லையா? அதனால 350/60 அடிச்சு போட்டால் 5 மணி 50 நிமிடம் ஆன்சராக வரும். ஓகேங்களா? நாலாவது கணக்கு, 7 மீட்டர் அளவுள்ள துணியின் விலை ரூபாய் 294 எனில் 5 மீட்டர் அளவுள்ள துணியின் விலையை காண்க. அதாவது 7 மீட்டராக துணி இருக்கும்போது விலை என்னன்னா 294. அப்போ துணியோட அளவு 5 மீட்டராக இருக்கும்போது விலை என்னவா செய்யும்? குறையத்தான் செய்யும். அப்போ துணியோட அளவும் குறையுது, விலையும் குறையுது. அப்போ இதுவும் வந்து என்னன்னா நேர் விகிதம். ஓகேங்களா? ஸோ அதே தான் துணி மீட்டர் 7ஆக இருக்கும்போது விலை 294. அப்போ 5ஆக இருக்கும்போது என்ன? அப்போ 7/5 இன்ட்டு ஈக்குவல் டு 294/x. குறுக்கு பெருக்கல் போடுங்க. இந்த எக்ஸு மேலே போயிடும். 7x equal to 294 into 5. 7x equal to 294 into 5. X தான் நமக்கு தேவை. ஸோ லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம். 294 இன்ட்டு 5/7 அடிச்சு போட்டிங்கன்னா 4294 வரும். ஸோ 42ஐயும் 5 பெருக்குனீங்கன்னா 210 ரூபாய். ஆன்சர் 210. ஓகேங்களா?
அஞ்சாவது கணக்கு, ஒரு உணவு விடுதியின் 3ஆம் தளத்தில் பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. 120 ஆட்கள் 8 முறை மின்தூக்கியில், அதாவது லிஃப்ட்டில் விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். மின்தூக்கி 12 முறை விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றால் எத்தனை ஆட்கள் சென்றிருப்பர்? ஆட்களினுடைய எண்ணிக்கை மொத்தம் 120 பேர் அந்த லிஃப்ட்டில் 8 முறை வந்து மேலே வந்து விழா நடக்கும் இடத்துக்கு சென்றிருக்காங்க. அதாவது லிஃப்ட்டு 8 தடவை வேலை செய்யுது. ஸோ அதில் 120 பேர் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. அதே மின்தூக்கி 12 முறை இருந்துச்சுன்னா எத்தனை பேர் போயிருப்பாங்க? ஸோ லிஃப்டோட செயல் அதிகமாகும் போது அந்த ஃபங்க்ஷனுக்கு மேலே ஏற்றிட்டு போகிற நபர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். ஸோ அப்போ இது வந்து என்னென்னா நேர்மாறல் தான். ஓகேங்களா? ஸோ நேர்மாறல்னா என்ன? வகுத்து போடுவோம். ஸோ 120/8 = x/12. குறுக்கு பெருக்கல் போடுவோம். குறுக்கு பெருக்கல் போட்டிங்கன்னா 120 × 12 8x வரும். ஸோ 8x = 12 × 120 எவ்வளோ வருது அப்படின்னா அடிச்சு போடுங்க. அடிச்சு போட்டிங்கன்னா 180 ஆட்களை வந்து விழா நடக்கும் இடத்திற்கு கூட்டி செல்லும். ஓகேங்களா? ஸோ விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்து சென்றிருக்கும் மின் தூக்கி லிஃப்ட்டு. அது ஆறாவது கணக்கு, 40 வேலையாட்கள் ஒரு செயல் திட்ட வேலையை 8 நாட்களில் முடிப்பார்கள் எனில் அதே வேலையை 4 நாட்களில் முடிக்க தேவையான வேலையாட்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. வேலையாட்களினுடைய எண்ணிக்கை 40 பேர் ஒரு வேலையை 8 நாளில் செய்வாங்க. அதே வேலையை 4 நாட்களில் வந்து முடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா வேலையாட்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 40 பேர் வந்து 8 நாட்களில் ஒரு வேலையை வந்து செஞ்சு முடிக்கிறாங்கன்னா அந்த வேலை 4 நாட்களில் சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னா அப்போ வேலையாட்களினுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கணும்? அதிகமாக இருக்கணும். அப்போ இங்கே வந்து எதிர்மாறல். ஓகேங்களா? ஸோ ஒன்று அதிகமாகும் போது ஒன்று குறையிறது வந்து எதிர்மாறல். என்ன அதிகமாயிருக்குன்னா வேலையாட்களின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, வேலை செய்யும் நாள் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் பெருக்கி போடணும். வேலையாட்களின் எண்ணிக்கை மேலே போட்டுக்கோங்க, நாட்களின் எண்ணிக்கை கீழே போட்டுக்கோங்க. இப்போ 40/8 x/4 இது அப்படியே பெருக்கி போடுவோம். ஓகேங்களா? ஸோ 40 × 8 4 × x அப்படியே பெருக்கி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். எதிர்மாறலுக்கு பெருக்கி போடணும், நேர்மாறலுக்கு வகுத்து போடணும், அவ்வளோதான். ஏழாவது கொஸ்டின், ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிரப்புவதற்கு 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடங்களை எடுத்துக்கொள்கின்றன. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிரப்புவதற்கு ஆகும் கால அளவு என்ன? 1 மணி 30 நிமிடம்ன்றது 60 + 30 90 நிமிடமாக மாறிடுது. குழாய்களின் எண்ணிக்கை 6. 6 குழாய் வந்து 90 நிமிடத்தில் நிரப்புது தண்ணியை. அதில் ஒரு குழாவை வந்து அடைச்சிடுறாங்கன்னா 6 - 5 என்ன? 1. அப்போ சாரி 6 மைனஸ் 1னா என்ன? 5. அப்போ மொத்தம் 5 குழாய்கள் தான் இருக்குது. அப்போ நேரம் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 6 குழாய் வந்து ஒரு தொட்டியை வந்து 90 நிமிடத்தில் நிரப்புதுன்னா 5 குழாய் வந்து கண்டிப்பாக 90 காட்டிலையும் அதிகமான நேரத்தில் தான் நிரப்பும். அப்போ 1 குறையும் போது 1 கூடுது. அப்போ இது என்ன? எதிர்மாறல். ஓகேங்களா? ஸோ எதிர்மாறலுக்கு நம்ம டைரெக்டாக பெருக்கி போட்டுருவோம். 60 into 6 into 90 equal to 5 into x. So 5 into x தான் நம்மளுக்கு வேணும். லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம். மீதி இருக்க டேர்ம்லாம் அந்த சைடு கொண்டு போய் அடித்து போட்டிங்கன்னா அஞ்சாவது வாய்ப்பாடில் ஓரஞ்சா 5, 18 தடவை 90 வருது. 6 இன்ட்டு 18 108 நிமிடங்கள் ஆன்சர். எட்டாவது கணக்கு, தமிழ்ச்செல்வன் ரூபாய் 5000-ஐ 3 மாதத்திற்கு ஒரு முறை வங்கி கணக்கில் சேமித்து வருகிறார். அவர் ரூபாய் 1,50,000 சேமிக்க எத்தனை வருடங்கள் ஆகும் கேட்டிருக்காங்க. சேமிப்பு தொகை எவ்வளோனா 5000, 3 மாதம் வந்து சேமித்தது. அப்போ 1,50,000 ரூபாய் வந்து அவர் சேமிக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ரூபாயினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது மாதங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அப்போ இது வந்து நேர்மாறல். ஓகேங்களா? ஸோ நேர்மாறல் வகுத்து போடணும். ஸோ 5000 by 3 equal to 1,50,000 by x. So குறுக்கு பெருக்கல் போடுங்க. அடித்து போட்டிங்கன்னா 3 0 கீழே 3 0 கேன்சல் ஆகும். ஓரஞ்சு 5, மூவஞ்சு 15 0, 30 இன்ட்டு 3 90 மாதங்கள் வந்து ஆகும். ஸோ வருடத்தில் போடும்போது டிவைட் பண்ணி போடுங்க. 90 பை 12, 12 எப்படி வந்துச்சுன்னா ஒரு வருடத்திற்கு மாதங்கள் எத்தனை? 12. அதான். ஸோ 12ஆல் டிவைட் பண்ணி போட்டிங்கன்னா 7.5 வரும். ஸோ 7ன்றது வருடம், 5ன்றது மாதம். ஸோ 7.5 வருடம் வந்து ஆகும். ஒன்பதாவது கணக்கு, எக்ஸ் ஆனது ஒய்யின் இரு மடங்கோடு எதிர்விகித தொடர்புடையது. ஒய் ஈக்குவல் டு 6 எனில் எக்ஸினுடைய மதிப்பு 4, ஒய் ஈக்குவல் டு 8 எனில் எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களே எதிர்விகிதம் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் வந்து 4ஆக இருக்கும்போது ஒய் வந்து 6ஆக இருக்கும். அப்போ ஒய் வந்து 8 ஆகும்போது எக்ஸோட மதிப்பு என்னவாகும்? குறையத்தானே செய்யும். ஓகேங்களா? ஸோ மதிப்பு கூடும்போது எக்ஸோட வேல்யூ குறையும். ஸோ அதான் வந்து எதிர்மாறல் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ பெருக்கி போட்டுருவோம். 4 into 6 equal to 8 into x. So பெருக்கி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து 3 வரும். பத்தாவது கணக்கு, 6 நபர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். 2 நாட்கள் கழித்து மேலும் 6 நபர்கள் வந்து சேர்கின்றனர் எனில் அவ்வேலையை முடிப்பதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் கேட்டிருக்காங்க. ஸோ வேலை ஆட்கள் ஆரம்பத்தில் 6 பேர் இருக்காங்க. 12 நாட்களை வந்து செஞ்சு வந்து முடிக்கிறாங்க. அப்போ 12 அதுக்கப்புறம் வந்து 2 நாள் கழித்து மேலும் 6 பேர் வந்து வேலை ஆட்களாக வந்து சேர்றாங்க. ஸோ அப்போ அந்த வேலையை முடிப்பதற்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஸோ அப்போ 2 நாள் கழிச்சு அப்படின்றனால 12 மைனஸ் 2 போட்டிங்கன்னா 10. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கப்புறம் வந்து தற்போது வேலையாட்கள் மொத்தம் எத்தனை பேருன்னா 6 + 6, மேலே ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்தவங்க அடுத்து சேர்ந்தவங்க மொத்தம் 12 பேர் இருக்காங்க. ஸோ இந்த வந்து எக்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது எவ்வளோ நாள் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு இருந்த வேலையாட்கள் 6 பேர். அதுக்கப்புறம் வந்து 12 நாளில் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சிடறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 6 பேர் 2 நாட்களில் சேர்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 6 + 6 மொத்தம் 12 வேலையாட்கள் வந்து இருக்காங்க. அப்போ வேலை நாட்கள் பார்த்தீங்கன்னா 12 2 நாளைக்கு அப்புறம்ன்றனால 12லேருந்து 2 மைனஸ் பண்ணி 10ன்னு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? தற்போது வேலையாட்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து எதிர்விகித தொடர்புடையது. ஸோ 6 × 10 = 12 × x சுருக்கி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து 5 வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா வேலையாட்களின் எண்ணிக்கை குறையும் போது நாட்கள் வந்து குறையும், வேலையாட்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது நாட்கள் வந்து குறையும். ஓகேங்களா? ஸோ அதான் எதிர்விகித தொடர்புடையது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நேர் விகிதம் எதிர் விகிதம் கணக்கு தான் வந்து பார்த்தோம். அதாவது நேர்மாறல் எதிர்மாறல் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நேர் விகிதத்தில் இருந்தது அப்படின்னா ரெண்டே வகுத்து போடணும், எதிர் விகிதத்தில் இருந்ததுன்னா பெருக்கி போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி கிராமில் கிலோகிராம் கிராம் மாற்றணும், மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றிக்குங்க. அதே மாதிரி லிட்ரு மில்லி லிட்ரு கொடுத்துருந்தா மாற்றிக்குங்க, மணி நிமிடங்களாக மாற்றிக்குங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான சம்மு. இந்த டாப்பிக்லேருந்துலாம் கேட்டால் எத்தனை சம்மு கேட்டாலும் எல்லா சம்மும் கரெக்டாக ஆன்சர் வந்து போட்டுற முடியும். அதனால் நல்லா வந்து எல்லாத்துக்குமே புரியும், ஈஸி தான். அதனால் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? பெருக்கும் போது வகுக்கும் போது கிராஸ் பண்ணி நம்பர்லாம் அந்த அடித்து போடும்போது கவனமாக இருங்க, அதுவே போதும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க நம்ம மேக்ஸ் வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லிங்க் இருக்குது, ப்ளேலிஸ்ட்லேயும் க்ரியேட் பண்ணுறோம், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.